நீ இன்னும் பூரா ஒதுங்க வச்சு என்ன பண்ணா பூராத்தையும் அள்ளிக்கிட்டு அந்த புது வீட்டுக்கு போக முடியல. என்ன ஒதுங்க ஒதுங்க இருக்கிறக்க? மக்களே இங்க வாருங்க, எங்க அம்மா சீதனமா விளக்கும் பாத்திரம் எடுத்து கொடுத்தோட விட்டுருச்சுன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லையே, பலசர சாமானும் வாங்கி கொடுக்கணுமா. இங்க பாருங்க எங்க அம்மா என்னென்ன வாங்கியிருக்குன்னு பாப்பா. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. இதே மாதிரி பால் காய்ச்சற எல்லாருக்கும் அவங்க தாய்மார்க வாங்கி கொடுக்கணும். ஆமா பாருங்க, வத்தல், மிளகா வத்தல். அப்புறம் பால் காய்ச்சி முடிச்ச உடனே பாயாசங்கன்றதுக்கு ரெண்டு சேமியா பாக்கெட்டு. அப்புறம் தட்டுல வைக்க கடல மிட்டாயி, ரெண்டு கடல மிட்டாய் பாக்கெட்டு பாத்துக்கோங்க. எங்க ஆத்தாவை பாத்துக்கோங்க, வாங்கி தள்ளி இருக்கு. சாமியும் கூட பத்தி. இங்க பத்தியெல்லாம் மண்டை வெல்லம், கருப்பு வெல்லம் பொங்க வைக்க. எப்பாப்பா இது என்னம்மா? சின்ன சீரகம், பெரிய சீரகம், என்னென்னமோங்க. இதை கலட்டிக்கிட்டு காட்ட முடியாது, அதனால இப்போதைக்கு காட்ட முடியாது. அதுக்கப்புறம் இங்க பத்தியெல்லாம் மசாலா அரைக்க மல்லி. அதுக்கப்புறம் இது என்னம்மா குங்குமமா, இதுக்கப்புறம் குங்குமம். அதுக்கப்புறம் பேருச்சம்பளமுங்க, பேருச்சம்பளம். அதுக்கப்புறம் உப்புங்க, உப்பு. அதுக்கப்புறம் சந்தனமுங்க, சந்தனம். மஞ்சள் பொடிங்க, சீனிங்க. என்ன பெத்த ஆத்தா எப்படி வாங்கி கொடுத்துருக்கு பாருங்க. உளுந்துங்க, தீப்பெட்டிங்க, பருப்புங்க. இது வெள்ளை மண்டவளம், இது பொங்க கிண்டை. அப்புறம் இன்னொரு பேரிச்சம்பளம் பாக்கெட்டு. அப்புறம் எத்தனை பேரிச்சம்பளம் பாக்கெட்டுமா? ரெண்டு பேரிச்சம்பளம் பாக்கெட்டு. இதுக்கு பருப்பு வகை ஊரம், கடலை பருப்பு, பாசி பருப்பு. அது புளி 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 எங்க அம்மா ப பதினஞ்சு இருபது கிலோ புளி ஊர்ல இருந்து அடிச்சு கொண்டு வந்து வச்சிருக்கு. இருந்தாலும் ஜாத்திரத்துக்கு வாங்குறத வாங்கணுமா. எங்க அம்மா எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கும். சாம்பிராணிங்க, மஞ்சள் பொடிங்க. இது என்னம்மா? இது என்னம்மா? சவ்வரிசிங்க, பாயசங்கண்டா. உப்பு பாக்கெட்டு நிறைய வாங்கியிருக்கு மகளுக்கு, உப்பு சாடி பூரா கொட்டி வைக்க. அப்புறம் ஒரு சாக்லேட் பாக்கெட்டு, வர்றவங்களுக்கு பூரா இனிப்பு வழங்கணும்ல, அதுக்கு. என்ன பெத்த ஆத்தா என்னென்ன வாங்கியிருக்கு. பாசி பருப்புங்க. இது பூரா கிஸ்மிஸ், ஏலக்காய். இங்க வருங்க, இப்படி காட்டுக்குடா. இந்த சாமியாம் பூரா இன்னைக்கு இங்க வருங்க, இங்க வருங்க. இந்த சாமியாம் பூரா இன்னைக்கு பால் காய்ச்சி ரெண்டுதான் வாங்கிட்டு வந்திருக்குன்னு நினைக்காதீங்க. நான் வாக்கப்பட்டு தனி கொடுத்துடும் போய் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு இப்படித்தான் வாங்கிட்டு ஊர்ல இருந்து ஆட்டோவை பிடிச்சி அங்கே அரிசி நெல் இருக்கும், அந்த நெல்லை அவிச்சு தீட்டி அரைச்சு ஆட்டோவை பிடிச்சிக்கிட்டே வரும் பார்த்துக்கோங்க என்னைய பாக்குறதுக்கு. அப்படித்தான் நான் முன்னேறினேன். எங்க அம்மா வச்சுட்டேன். தாய் தகப்பன் கொஞ்சம் கைத்தாங்கல் பிடிச்சாத்தேன் இருக்கிறவ வந்து புதுசா வாக்கப்பட்டு போனவங்க வந்து முன்னேற முடியும். தாய் தகப்பன் ஏனா தானான்னு போ கட்டி கொடுத்தாச்சு ஓடிப்போ அப்படின்னு விரட்டி விட்டாந்தா அவங்க முன்னேறதுக்கு ரொம்ப கஷ்டம். இதே மாதிரி பலசர சாமான் பூரா வாங்கிட்டு வந்துரும் பார்த்துருக்குங்க. நான் தனி கொடுத்துரும் போகையிலேயே. அதுக்கப்புறம் இப்போ என்